வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எடுத்த ஃபுல் வீடியோ தாங்க. திருச்சியில் காலைல எந்திரிச்சதுமே முதல் வேலை வெளியில் வாசல் தொடச்சி கழுவியாச்சு. அதே மாதிரி வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து வியாழக்கிழமையே தொடச்சி வச்சாச்சு. நல்லா காலையில் எழுந்திரிச்சி பாய் படுக்க மட்டும் அலசி போட்டாச்சுங்க. இன்றைக்கி நைட்டு நம்ம ஊருக்கும் கிளம்புறனால அந்த வேலையும் பார்க்கணும். என் பையன்கிட்ட ஹெல்ப் கேட்டால் நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதே பெரிய ஹெல்ப்புன்ட்டாரு. அதுவும் சந்தோஷந்தான்ட்டு நான் கிச்சனுக்கு வந்து வெண்பொங்கல் சாம்பார்லாம் வச்சுட்டேன். இப்போ வெள்ளை பணியாரம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பணியார கல்லை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கேங்க. இங்கிட்டு டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். மொதல் எடுத்தோடனே டீ போடுவேன் தான், இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போட்டேன். என்ன ரீசன் அப்படின்னா, அத்தை அக்கா குட்டீஸ்லாம் வந்து வந்துட்டுருக்காங்க ட்ரெயினில். வந்தோடனே அவங்களுக்கு கொடுக்குறக்காக லாஸ்ட்டாக அதை போட்டுட்ருக்கேன். பணியாரமும் வந்தால் சூடாக சாப்பிடுவாங்கன்னு லாஸ்ட்டாக சுட்டுட்ருக்கேன். நான் வந்து வெள்ளை பணியாரம் ப்ளைனாக சுட மாட்டேன். எங்கள் அம்மா வந்து எப்போயுமே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வதக்கி போட்டு அப்படி தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் நான் பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ், நீர் காய்கள் இல்லாமல் அது மாதிரி வந்து வதக்கி போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கடலப்பருப்புலாம் தாளித்து கொட்டி தான் செய்வாங்க. அதே மாதிரி வந்தோடனே அவங்க காலை சாப்பாடாக கொடுத்தாச்சு. அவங்க ஸ்வீட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. மதுரை ஃபேமஸ் பிரேமா விலாஸ் அப்படிங்கிற ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே மதியம் லஞ்சு வேலையை அப்படியே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். குட்டீஸ் வந்திருக்கனால உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வறுவல் பண்ணியாச்சு. அக்கா பச்சை கடலப்பருப்பு ஊற போட்டு மறந்துட்டாங்களாம், அதை கொண்டு வந்தாங்க. வேஸ்ட்டு பண்ணாமல் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி போட்டு அப்படியே வடை மாதிரி செஞ்சாச்சுங்க. உண்மையிலே நார்மல் பருப்பு வடையை விட இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டதுனாலே என்னமோ வடை அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு. ஆனால் நான் கொஞ்சோண்டு அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. இதில் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸை, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடிக்கடி நீங்கள் வடை செஞ்சீங்கன்னா இதே மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். அடுத்து அந்த இந்த காய் எல்லாத்தையுமே பொரிச்சாச்சுங்க. பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ்லாம். அப்படியே ஹஸ்பண்ட் வரவும் ஸ்வீட் வச்சு லஞ்சு அப்படியே வந்து வச்சு கொடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கிட்டாச்சுங்க. கொஞ்சம் ரசம் வச்சுருக்கலாம். இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம் அப்படிங்கிறனால ரசம் வைக்கலை. ஏன்னா மீதமாகாமல் சாப்பாடை வந்து இது பண்ணணும் அப்படின்னு. அதாவது மாவு வந்து லைட்டாக புளிக்குதுப்பா, நீ எப்படி இட்லி இன்றைக்கி சுடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் அத்தையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு சூப்பரான டிப்ஸு ஃபாலோ பண்ணி இன்றைக்கி இட்லி ஊற்றினேன். சூப்பராக இருந்துச்சுங்க. புளிப்பு இது ஒரு கொஞ்சம் கூட தெரியலை. அதுவும் ஷார்ட்ஸில் வந்து நான் போட போகிறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புளிச்ச மாவை வந்து தோசை தான் ஊற்றணும் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி இட்லி ஊற்றினோம். அவ்வளோ பஞ்சு போலையும் வந்துருந்துச்சு. புளிப்புத்தன்மை கொஞ்சம் கூட தெரியலை. ஈவினிங் ஒரு மூன்றரை போல் இட்லியெல்லாம் சுட்டு நல்லா ஆற வச்சு எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அக்கா உரிச்சு தந்தாங்க. அதனால் கடகடன்னு வந்து தக்காளி சட்னி தான் வந்து பண்ணான். இந்த ட்ராவலிங் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க ட்ராவல் பண்ணும்போது நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அதே ஆள் தான் நானும். அது மாதிரி பேக் பண்ணி வச்சுக்கிட்டாச்சுங்க. கிச்சனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாத்தையும் கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுருவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லிட்டு பூ போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பாவுக்கு தட்டு, டம்ளரு, ஸ்பூன்லாம் வாங்கினோம். அதெல்லாம் வந்து சாமிக்கிட்ட வச்சு சேர்த்து வச்சு கும்பிட்டாச்சு. கிச்சனை ஃபுல்லாக எப்படி க்ளீன் பண்ணியாச்சுன்னு பார்த்தீங்களா? அத்தை தான் வந்து எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க.
திருச்சி ஜங்ஷனுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு ஒரு உக்காந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு ட்ரெயின் வந்துருச்சு. காரைக்குடி எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் தான் போனோம். எர்ணாகுளம் தான் நம்ம அக்கா வீடு. அதனால் அந்த ட்ரெயின் தான் நாங்கள் புக் பண்ணி வச்சுருந்தோம். பொங்கல் டைம் வந்து கிடைக்காது அப்படின்னால ப்ரீ புக்கிங்காக பண்ணி வச்சுருந்தோங்க. வைகுண்ட ஏகாதசி நம்ம ஸ்ரீரங்கநாதரை பார்க்காம போகிறோமே நான் வருத்தப்பட்டது அவருக்கு தெரிஞ்சிருச்சோ என்னமோ, ஜன்னலில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு சூப்பரான கோபுர தரிசனம், கோடி தரிசனம் சொல்லுவாங்க, நமக்கு கிடச்சிச்சுங்க. நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. அப்படி இட்லி சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் ஊருக்கு போக வேண்டியதான்.